Okay, good morning students, welcome to Muppadai. நம்ம வந்து S I Ultimate Tamil series பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் சீரீஸில் இப்போ மூணாவது வீடியோ வாங்க பார்க்கலாம். இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து பா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்று பாடியவர் யார்? கொஷின் வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்று பாடியவர். இதுக்கான ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? யாமறிந்த மொழிகளிலே அப்படி வந்தாலும் சரி, யாமறிந்த புலவர்களிலே வல்லவனை போல், கம்பனை கம்பனை போல், இளங்கோவை போல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையும் புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். இப்போ பாரதியார் பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் வந்து நம்மளுக்கு வந்து சுப்பிரமணிய பாரதியார்னாங்க. அவரோட சிறப்பு பெயர் வந்து மகா கவி, தேசிய கவி, சீட்டு கவி என்ற மாதிரி பேரெல்லாம் வந்து பாரதியாருக்கு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்குது பாரதிதாசன். ஆல்ரெடி போன கிளாஸ்லலாம் பார்த்தோம் பாரதிதாசன் பற்றி. பாரதிதாசன் இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். நெக்ஸ்ட் வந்து அவர் பாவேந்தர், புரட்சி கவின்றெல்லாம் பாடுவாங்க. ஓகேங்களா? புகழ்வாங்க. நெக்ஸ்ட் க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. போன கிளாஸ்லேயே பார்த்தோம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து ஆசிய ஜோதி எழுதியிருப்பார். ஆசிய ஜோதின்றது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் ஏசியாவை தழுவி எழுதுந்து அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றி சொல்லுதுன்னா புத்தரோட வரலாறு பற்றி சொல்லுது. நம்மள வந்து வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து காந்தியடிகள் வந்து உப்பு சத்தியாகிரகம் ஸ்டார்ட் பண்ண பிறகு நம்ம தமிழ்நாட்டில் வேதாரண்யம் டு, ஓகேங்களா, வேதாரண்யம் அதுலேருந்து வந்து திருச்சி டு வேதாரண்யம் வரைக்கும் உப்பு சத்தியாகிரகம் பண்ணுறாங்க. அப்போது உப்பு சத்தியாகிரக போராட்ட வீரர்கள் பாடின பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. அந்த பாட்டை பாடுறது யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அவர் வந்து என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழில் நமக்கு கிடைத்த தொன்மையான முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தொன்மையான அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொன்மை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பழமை, பழமைன்றது மீனிங்கு. இப்போ நமக்கு கிடைத்த நூல், இது ஒரு முக்கியமான வார்த்தை. நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைத்த தொன்மையான முதல் இலக்கண நூல் எது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர், தொல்காப்பியர் எழுதினாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நூல் வந்து அகத்தியம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து ஆதாரம் கிடைக்கல. அதனால தான் நம்மளுக்கு கிடைத்த தொன்மையான அப்படின்ற வார்த்தை மென்ஷன் பண்றேன். கிடைத்த தொன்மையான முதல் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம், தொல்காப்பியர் எழுதினார். வீர சோழியம் அதை வந்து இலக்கண நூல் தான் புத்த மித்திரர் எழுதினார். நெக்ஸ்ட் நன்னூல், நன்னூல் வந்து பவனந்தி முனிவர் எழுதியிருப்பார். நன்னூல் வந்து பவனந்தி முனிவர் எழுதியிருப்பார். இதில் தான் வந்து நம்மளுக்கு செவன்த்தில் வரும் அந்த நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்னூல் அவர் சொன்னது தான். நாற்பத்தி ரெண்டுல நாற்பது வந்து நம்மளுக்கு வந்து குறில் நெடில் ரெண்டு எழுத்து இருக்கும். அந்த குறில் நெடில் ரெண்டு சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு எழுத்து வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். மூணாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் பெரும்பாலானவை. தமிழ் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து சொல்லுவாங்க. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, அப்புறம் ஆயுத எழுத்து ஒன்று, எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வரும். இதில் ரொம்ப அதிகமான எழுத்துக்கள் நம்மளுக்கு எந்த வகையில் இருக்கும் பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்களாக இருக்கும். ஓகேங்களா? வலஞ்சுழி எழுத்துக்களாக இருக்கும். Okay, next question.
நெக்ஸ்ட் தமிழ் என்ற சொல் முதல் முதலில் எடுத்தாளப்பட்ட நூல் எதுன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ தமிழ் இந்த வார்த்தை நல்லா நோட் பண்ணிங்க. தமிழ்ன்ற சொல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நூலில் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இதில் தான் வந்து தமிழ்ன்ற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொல்காப்பியம் என்ற நூலில் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் இந்த சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் அதில் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாடுன்ற சொல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்சிருக்கும். தமிழ்நாடு, ஓகேங்களா? தமிழ்நாடு. அதுலேயும் சிலப்பதிகாரத்தில் மூணு காண்டமாக இருக்கும். மூணு காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு வந்து தமிழ்நாடுன்ற சொல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி காண்டத்தில் கிடைச்சிருக்கும். வஞ்சி காண்டத்தில் கிடைச்சிருக்கும். நெக்ஸ்ட் அப்பர் தேவாரம். அப்பர் தேவாரம் இதில் அப்பர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர்னு அர்த்தம். நம்மளுக்கு வந்து தேவாரம் எழுதிய மூவர் மூவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அதில் ஒருத்தர் தான் அப்பர். அவர் எழுதின தேவாரம் தான் அப்பர் தேவாரம். அவர் எழுதின இந்த அப்பர் தேவாரத்தில் நம்மளுக்கு என்ன வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழில் தமிழ் தமிழ்ன்ற வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதில் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரத்தில் திருத்தாண்டகத்தில் கிடைச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அஞ்சாவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பூவின் நிலைகள் எண்ணிக்கை. மொத்தம் பூவோட நிலைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் எத்தனை இருக்குது பார்த்தீங்கன்னா ஏழு இருக்குது. பூவோட நிலைகள் மொத்தம் ஏழு. அது வந்து அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இந்த மாதிரி ஏழு நிலைகள் கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா பூ பூ வந்து பூக்கிறதுலேருந்து கீழே விழுந்து வாடி வதங்கி போகிற வரைக்கும் அது ஏழு நிலைகளாக நம்மளுக்கு வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழ் எண்கள். இந்த தமிழ் எண்ணூறு வச்சு எல்லா கொஷின் பேப்பர்லையும் நம்மளுக்கு வந்து கொஷின் இருக்கும். அந்த தமிழ் எண்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பத்து வரைக்கும் நம்மளுக்கு வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதில் மூணு நாலு ஆறு இது வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கீழே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு வந்து எல்லா நம்பர்ஸுக்கும் தெரிஞ்சால் போதும். கா, உங்கா, சா, ரூசா, நெக்ஸ்ட்டு ஏ, ஆ, கு, கா, இப்படி ஜீரோ வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இது வந்து பத்து. நம்மளுக்கு கொஷினில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆறு கேட்டிருக்கோம். மூணு பார்த்தீங்கன்னா கா, அப்போ இங்கே வருது, இங்கே வருது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெட்டரில் இங்கேயும் வருது, டி ஆப்ஷன்லேயே வருது. நெக்ஸ்ட்டு நாலு, நாலுன்ற லெட்டர் பார்த்தீங்கன்னா சா இங்கே வருது. நெக்ஸ்ட் இதில் வரல, அதுலேயும் வரல. அப்போ ஆப்ஷன் இதை சேர்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் உங்களுக்கு வந்து ஆன்சர். ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சான்னு வருது. ஓகேங்களா? ஆறு வந்து சா கரெக்ட். அப்போது மூணு நாலு ஆறு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் எழுத்தாளப்பட்ட நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வேளாண்மை வேளாண்மை செய்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து கிராமத்தில் இருப்பாங்க. கிராமத்தில் இருக்கும் மோஸ்ட்லி எதை சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா களி சாப்பிடுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்போ வேளாண்மை என்ற சொல் எதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதில் வந்துச்சு பார்த்தீங்கன்னா கலித்தொகை அப்படின்ற நூல் வந்துச்சு. கலித்தொகைன்றது நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பதினெட்டு மேல் கணக்கு நூலில் எட்டு தொகை நூலில் ஒன்று, எட்டு தொகை நூலில் அதுவும் அகநூலில் ஒன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குறுந்தொகை. குறுந்தொகை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு, முதலை, அப்புறம் மீன், இந்த மாதிரி உயிர்கள், அந்த உயிரினங்கள் வந்து விலங்கை பற்றி அந்த வார்த்தைலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதில் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு குறுந்தொகையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெண் மேல் கணக்கில் எட்டு தொகை நூலில் ஒன்று தான். இதுவும் வந்து அகநூல். நெக்ஸ்ட்டு நறுந்தொகை. நறுந்தொகைன்றது பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கைன்னுவாங்க. வெற்றி வேற்கை இது வந்து எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிவீர ராமபாண்டியன் வந்து எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் நெடுந்தொகை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூறு அகநானூறு தான் வந்து நம்மளுக்கு நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓகே, அகநானூறும் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூலில் அகம் சார்ந்த நூலில் ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின், வலசை போதல் அதோட தொடர்புடையது எதுன்னு கேட்குறாங்க. வலசை போதல்னா இடம்பெயர்வு. முக்கியமாக அதில் இடம்பெயர்வு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து இதுக்கு நம்ம புக்கில் வந்து பறவைகள் இடம்பெயர்வு. ஓகேங்களா, பட பறவைகள் இடம்பெயர்வு தான் வந்து வலசை போதல்னு சொல்லுவாங்க. வலசை போதல் இது வந்து இனப்பெருக்கத்துக்காகவும் போகும், உணவுக்காகவும் போகும், காலநிலை மாற்றத்துக்காகவும் வந்து பறவைகள் வந்து இடம்பெயரும். அது வந்து இடம்பெயர்ந்து எங்கேருந்து எங்கே இடம்பெயர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குனா நம்மளுக்கு வந்து அந்த பறவைகள் வந்து வடக்குலேருந்தும் தெற்குக்காகவும் மேற்குலேருந்து கிழக்காகவும் சொல்லிட்டு வட வலசை போகும். வல வலசை போகும்னா இடம்பெயரும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நைன்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று பாடிய புலவர் யாருன்னு கேட்குறாங்க. நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்ற இந்த பாட்டு எதை மீன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதை சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பறவைகள் வலசை போன செய்தியை பற்றி சொல்லுது. அந்த பறவைகள் வலசை போன செய்தியை பற்றி இந்த பாட்டில் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்தி முத்த புலவர். சக்தி முத்த புலவர் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை. நமக்கு வந்து பறவைனாவே எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா சிறகடிக்கும், சிறகடிச்சு பறவைகள் பறக்கும். இப்போ பறவைகள் சிறகடிச்சு பறவைகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஃபிசிக்ஸில் நியூட்டன் மூன்றாம் விதி அங்கே ஆக்டிவ் பண்ணாங்க. நியூட்டன் மூன்றாம் விதி பார்த்தீங்கன்னா பறவைகள் சிறகடிக்கும், கீழே அடித்தா தான் மேலே பறக்கும். ஆனால் இது வந்து க சிறகே அடிக்காமல் பறக்குது. அப்போ சிறகே அடிக்காமல் பறக்குதுன்னா அந்த பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலாக அந்த பறவை பேர் வந்து கப்பல் பறவை. இதுக்கு வந்து கப்பல் பறவைன்னு சொல்லுவாங்க, கப்பல் கூழை கடல்னு சொல்லுவாங்க, கப் கடல் கொள்ளை பறவைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு வந்து மூணு பேர் இருக்குது கப்பல் பறவை. அதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டிக் ஆலா. ஆர்டிக் ஆல் வந்து உலகிலேயே மிக நீண்ட தூரம் பயணம் செய்யும் பறவை, மிக நீண்ட தூரம் பறக்கும் பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா வந்து ஆன்சர் ஆகும். அப்போ பத்தாவது கொஸ்டின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் பறவை. நெக்ஸ்ட் பதினொன்று, தற்பொழுது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம். நம்ம வந்து தற்பொழுது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி வந்து நம்ம வந்து நம்ம செல்போன் டவர்லாம் வைக்கிறதுனா அதிகமான ரேடியேஷனால அழிஞ்சு போகுது. ஓகேங்களா. இதில் சிட்டுக்குருவிகள் வீழ்ச்சி, இந்த சிட்டுக்குருவிகள் அழிஞ்சு போகிறத பற்றி சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற நூல் வந்து யார் எழுதுனது, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்ற நூல் யார் எழுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் மயில். மயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட நாட்டோட தேசிய பறவையாக சொல்லியிருப்பாங்க. நம்மளோட தேசிய பறவை எப்போ அறிவிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து மயில் வந்து நம்மளுக்கு வந்து தேசிய பறவையாக, இந்திய நாட்டோட தேசிய பறவையாக மயில் அறி அறிவிச்சிருப்பாங்க. இப்போ போன கொஸ்டின் தான் பார்த்தோம். கப்பல் பறவை. கப்பல் பறவைனா கடலையும் தாண்டி சிறகடிக்காமல் பறக்கும் பறவை. ஆர்டிக் காலாங்கிறது வந்து மிக நீண்ட தூரம் பறக்கும் பறவை. நெக்ஸ்ட்டு டாக்டர் சலீம் அலி எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? டாக்டர் சலீம் அலி வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா க கரெக்டான ஆன்சர் இந்தியாவின் பறவை மனிதர். இந்தியாவின் பறவை மனிதர் தான் பறவை மனிதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டாக்டர் சலீம் அலி. இவர் தான் வந்து நம்மளுக்கு சிட்டுக்குருவிகள் வீழ்ச்சி அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் இந்தியாவின் வனமகன். இந்தியாவின் வனமகன் வந்து யாரை சொல்லுவாங்கன்னா ஜாதவ் எங்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க வந்து நானூறு ஏக்கரில் ஒரு பாலைவனமாக ஒன்றுமே இல்லாத இடத்துல வந்து நானூறு ஏக்கரில் ஒரு காடையை உருவாக்கியிருப்பார். அதனால வந்து இந்தியாவின் வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாதவ் பயேங். நெக்ஸ்ட்டு உலக சிட்டுக்குருவிகள் தினம். உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்னைக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது. மார்ச் இருபது வந்து உலக சிட்டுக்குருவிகள் தினம். நம்மளுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்று வந்து உலக காடுகள் தினம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காடுகள் தினம், உலக காடுகள் தினம் வந்து மார்ச் இருபத்தி ஒன்று. அப்போ உலக சிட்டுக்குருவிகள் தினம் அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் மார்ச் இருபது. நெக்ஸ்ட்டு பறவைகள் பற்றிய படிப்பு. பறவைகள் பற்றிய படிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோலஜி. ஆர்த்தோலஜி பார்த்தீங்கன்னா எலும்பு சம்மந்தமான நோய்கள் பற்றிய படிப்பு, எலும்பு சம்மந்தமான படிப்பு. ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பறவைகள் பற்றிய படிப்பு. இதுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் பறவைகள் பற்றிய படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி. இந்த மைக்ராலஜின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரியல் பற்றிய படிப்பு. ஆர்கியாலஜின்னா நம்ம வந்து அகழ்வாராய்ச்சி, அதை பற்றின படிப்பு வந்து ஆர்கியாலஜி. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது கொஸ்டின், சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி என்ற நூலை எழுதியவர். நமக்கு வந்து சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி என்ற நூல் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்ன சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலை எழுதியவர் வந்து நமக்கு வந்து டாக்டர் சலீம் அலி. ஆன்சர் வந்து டாக்டர் சலீம் அலி. நெக்ஸ்ட் உலகிலேயே சவுதி அரேபியாவால் குடியுரிமை பெற்ற முதல் ரோபோ. உலகிலேயே சவுதி அரேபியாவால் குடியுரிமை பெற்ற முதல் ரோபோ. அதில் வந்து குடியுரிமை மோஸ்ட்லி யாருக்கு தருவாங்க பார்த்தீங்கன்னா அவங்க குடியுரிமை மனுஷனுங்களுக்கு தான் தருவாங்க. ஓகேங்களா? இப்போ குடியுரிமை வந்து தரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரோபோவுக்கு, மனுஷன் இல்லாத ஒரு எந்திரம். இப்போ ரோபோனா பார்த்தீங்கன்னா எந்திரம் தான். அந்த எந்திரத்துக்கு ஒரு நாடு குடியுரிமை தந்து அது எந்த நாடுனா சவுதி அரேபியா. அது எந்த ரோபோவுக்கு தந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோபியா அப்படின்ற ரோபோக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியுரிமை தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டீப் ப்ளூ. இப்படி டீப் ப்ளூன்றது ஐபிஎம் உருவாக்குனது. இதுவும் ஒரு ரோபோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரி கேஸ்போ அப்படின்ற அந்த சதுரங்க வெற்றியாளர், உலக சாம்பியன்ஸ் சாம்பியனில் ஒருத்தர், அவரே வந்து இந்த டீப் ப்ளூன்ற ரோபோ வந்து வின் பண்ணியிருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஸ்டின், சீருடை திட்டம் கொண்டு வந்தவர் யார்? நமக்கு வந்து சீருடை திட்டம், சீருடை திட்டம்னா நம்ம வந்து school uniform, school uniform first first implement பண்ணது தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து காமராசர். சீருடை திட்டம் ஏன் எத்தனை வந்தாங்க பார்த்தீங்கன்னா, சீருடை திட்டம் வந்து பல் மாணவர்களோட ஏற்றத்தாழ்வு ஒழிக்கிறதுக்காக, அந்த வறுமையை இருக்கிற பசங்க கஷ்டப்படக்கூடாது, பணக்கார பசங்க ரொம்ப ஆடம்பரமாக வரக்கூடாது. அப்போ அந்த ஏற்றத்தாழ்வு ஒழிக்கிறதுக்காக வந்து சீருடை திட்டம் எடுத்துன்னு வந்தார் காமராசர். வேறு என்னென்ன எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டம் எடுத்துன்னு வந்தாங்க. அப்புறம் அதிகமான பள்ளிகள் தொடங்கினாங்க. நெக்ஸ்ட்டு பள்ளி சீரமைப்பு மாணவர்கள் நடத்தினாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருதும் கொடுத்துருப்பாங்க காமராசருக்கு. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதிய உணவு திட்டம், இவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை தொடர்ந்து அதை வந்து மேலே இம்ப்ளிமெண்ட் அதிகமாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். இவர் தான் வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து நம்மளுக்கு என்ன எடுத்துன்னு வந்துருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம் எடுத்துன்னு வந்திருப்பாங்க. ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ஸ்கூலை சார்ந்து ஒரு திட்டம் எடுத்து வந்தது வந்து ராஜாஜி. அவர் எடுத்துன்னு வந்தது வந்து குலக்கல்வி திட்டம் எடுத்துன்னு வந்திருப்பார். ஓகேங்களா. அவங்க வந்து குடியரசு ஆன பிறகு ஃபஸ்ட்டு முதல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ராஜாஜி. இவர் தான் வந்து குலக்கல்வி திட்டம் எடுத்துன்னு வந்தார். அதை எதிர்த்து வந்து காமராசரை எதிர்த்திருப்பார். காங்கிரஸ்ல இருந்து காமராசரே வந்து ராஜாஜி கூட இருந்திருப்பார். அவரே வந்து எதிர் எதிர்த்திருப்பார். குலக்கல்வி திட்டத்தை அப்புறம் கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ராஜாஜியும் ராஜினாமா பண்ணிருப்பாங்க. இப்போ அண்ணா பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷனில் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இவரும் முதலமைச்சர் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரைக்கும் இருந்திருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாடுன்ற பேர் எடுத்துன்னு வந்தது அண்ணா தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினெட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பதினெட்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு. நடுவண் அரசு இப்போ போன கொஸ்டின்லேயே சொல்லிட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் சேர்த்திருப்பார். அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடுவண் அரசுனா நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பாரத ரத்னா வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய உயரிய விருது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா. அந்த விருது வந்து காமராசருக்கு எப்போ தந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். நெக்ஸ்ட் காமராசருக்கு மணிமண்டபம் உள்ள இடம். காமராசர் வந்து இருந்துட்டு பிறகு அவர் மணிமண்டபம் கட்டுறாங்க. இந்த மணிமண்டபம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காமராசருக்கு கன்னியாகுமரியில காமராசரோட மணிமண்டபம் இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் அந்த சென்னை பார்த்தீங்கன்னா சென்னையோட உள்நாட்டு விமான நிலையம் ரெண்டு, சர்வதேச விமான நிலையம் ரெண்டு விமான நிலையம் இருக்குது. அதில் உள்நாட்டு விமான நிலையத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் உள்நாட்டு விமான நிலையம் பேர் வச்சுப்பாங்க. அப்போ சென்னையில் இருக்கிற உள்நாட்டு விமான நிலையத்துக்கு பேர் வந்து காமராசரோட பேரை வச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில் அவருக்கு வந்து மணிமண்டபம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவருக்கு வந்து பாரத ரத்னா விருதும் கொடுத்துருக்காங்க. ஓகே. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின், போகி பண்டிகை அக்காலத்தில் அழைக்கப்பட்டது எவ்வாறு? ஓகேங்களா. போகி பண்டிகை இப்போ வந்து நம்ம பேர் வந்து போகி பண்டிகை கொண்டு கும்பிட்றோம். ஓகேங்களா. அந்த போகி பண்டிகை எப்போ கொண்டாடுவோம்னு பார்த்தீங்கன்னா தை முதல் நாளுக்கு முன்னாடி நாள். ஓகேங்களா. தை முதல் நாளுக்கு முன்னாடி நாள் வந்து போகி, தை பொங்கல், தை பொங்கலுக்கு முன்னாடி நாள் தான் வந்து போகி. அது வந்து எந்த பேரை சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா இந்திர விழாவை சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஓகேங்களா. இந்திர விழா தான் வந்து நம்மளுக்கு வந்து போகி பண்டிகைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த அறுவடை திருநாள் தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் அப்படின்ட்டு சொல்கிறோம். தை ஒன்றாம் தேதி வந்து அறுவடை திருநாள் ஸ்டார்ட் ஆகிடும், பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடும்.
நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், திருவள்ளுவர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது, என்று அழைக்கப்படுகிறது. இப்போ திருவள்ளுவர் தினம் என்று அழைக்கப்படுவது எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா தை இரண்டாம் நாள். தை இரண்டாம் நாள் தான் வந்து திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தை முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலாக ஸ்டார்ட் ஆகும். திருவள்ளுவர் ஆண்டு எதுலேருந்து கொண்டாடுவோம் பார்த்தீங்கன்னா தை முதல் நாளில் கொண்டாடுவாங்க. இந்த மார்கழி இறுதி நாள் தான் நம்மளுக்கு வந்து போகி பண்டிகை கொண்டாடுறோம். அதை வந்து இந்திர விழான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ திரு திருவள்ளுவர் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிமு முப்பத்தி ஒன்று. அப்போ இப்போ இருக்கிற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முப்பத்தி ஒன்று கூட்டினீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு நம்மளுக்கு வந்து கிடைச்சிடும். அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்போது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வந்து திருவள்ளுவர் ஆண்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மாடு என்ற சொல்லின் பொருள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு மாடு என்ற சொல்லின் பொருள் வந்து நம்மளுக்கு தமிழில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா செல்வம். இப்போ மாடு இருந்தால் நம்மளுக்கு வந்து பால் கறக்கும், இல்லை நிறைய செல்வம் கொடுக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. மாடுன்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா செல்வம். நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கொஸ்டின், அறுவடை திருநாள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் என்னன்னு சொல்கிறோம்? அறுவடை திருநாள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பொங்கல்ன்ற பேரில் அறுவடை திருநாள் கொண்டாடுறாங்க. ஆனால் ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இந்த மூணு மாநிலம், ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இந்த மூணு மாநிலத்தை அந்த அறுவடை திருநாளோட பேர் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தின்ற பேரில் கொண்டாடுறாங்க. லோரி அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை திருநாள் தான். அது வந்து பஞ்சாப்ல கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? பஞ்சாப்ல அறுவடை திருநாளோட பேர் வந்து லோரி. உத்தராயன், உத்தராயன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானும் குஜராத்லையும் ராஜஸ்தான்லையும் குஜராத்லையும் அறுவடை திருநாளோட பேர் வந்து உத்தராயன். ஓகே. நெக்ஸ்ட், தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல். தன்னாடு விளைந்த வெண்ணெல், வெண்ணெல்னா நம்மளுக்கு வந்து நெல் நெல் குத்துட்டு பெருநாடு உப்பின் கொள்ளை சுட்டுன்ற லைன்ஸ் வரும். அப்போது நெல் குத்துட்டு உப்பு வாங்கினாங்கன்ற செய்தி எங்க எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க? இதில் பார்த்தீங்கன்னா தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் வந்து நற்றிணை. ஓகேங்களா? நம்மளுக்கு எட்டு தொகை நூலில் பார்த்தீங்கன்னா முதல் நூல் வந்து நற்றிணை, நல் நற்றிணைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல் நற்றிணைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த பாடல் அடிகள் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் இந்த நாலு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா குறுந்தொகை, அகநானூறு, நற்றிணை, புறநானூறு எல்லாமே வந்து எட்டு தொகை நூலில் ஒன்று தான். அதில் குறுந்தொகை, அகநானூறு, நற்றிணை இதெல்லாம் வந்து அகம் சார்ந்த நூல்கள், புறநானூறு வந்து புறம் சார்ந்த நூல்கள். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் வந்து நற்றிணை. இப்போ லாஸ்ட் கொஷின், இந்த வீடியோவில் கடைசி கொஷின் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது கொஷின், பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற நூல் இடம்பெற்ற நூல். இப்போ பால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையை பற்றி பேசுது. இப்போ பாலை தந்துட்டு கூழ் வாங்கினாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூழோடு பெயரும், இந்த பால் பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்ற நூல் எந்த நூலில் இடம்பெற்று பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. அப்போ ஆன்சர் வந்து குறுந்தொகை. அதே மாதிரி போன கிளாஸில் போனாச்சு சாரி போன வீடியோ கொஷினில் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு இதெல்லாமே வந்து அகநூல்கள்னு சொன்னோம். எட்டு தொகை நூல் எட்டில் வந்து அகநூல்கள் மொத்தம் அஞ்சு இருக்கும்.
நெக்ஸ்ட் புறநூல்கள் ரெண்டு இருக்கும். புறநூல் வந்து புறநானூறு பதிற்று பத்து. இது பரிபாடல். இந்த பரிபாடலும் வந்து எட்டு தொகை நூலில் இது அகமும் புறமும் சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அகமும் புறமும் சேர்ந்த நூல் வந்து பரிபாடல். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.